வணக்கம் தோழர்களே. தமிழ்நாட்டுல லெட்டர்பேடு கட்சிகளுக்கெல்லாம் பஞ்சமே இருக்காதுங்க. தெருவுக்கு ஒரு அஞ்சாறு கட்சி கூட இருக்கும். ஆளுக்காள் அரசியல் பேசுவோம், அது நல்லது தானே. ஜனநாயக நாட்டுல அது ஆரோக்கியமான அரசியல் தானே. ஆனா என்ன சிக்கல் இருக்குன்னா, இந்த லெட்டர்பேடு கட்சி, புதுசா ஆரம்பிச்ச கட்சி, இந்த எல்லா கட்சிகளும் பாஜகவினுடைய மவுத் பீஸா இருக்கு. பாஜக என்ன பேச விரும்புதோ அதையே இவங்க வாயில இவங்க வெர்ஷன்ல பேசுறாங்க. இதுதான் இங்க இடிக்கிற விஷயமா இருக்கு. இன்னைக்கு யார் சிக்குனா அப்படின்னா, புதுசா கட்சி ஆரம்பிச்சு புரட்சி பண்ண வந்திருக்காருல நம்ம அண்ணாத்த விஜய், tamilaga vetri kalagam, அவர் தான் இன்னைக்கு உளறி இருக்கிறாரு. அப்புறம் வழக்கம் போல நம்ம ஆளுங்கெல்லாம் வச்சு சலைஞ்சிருக்கிறாங்க, வச்சு பொழந்திருக்கிறாங்க. நீங்க பாலிடிக்ஸ் அப்படின்னா, நான் பணம் வச்சிருக்கேன், என்னால அந்த பணத்தை செலவழிக்க முடியும், நான் ஒரு மக்களை திரட்டுவேன், நான் வந்து சினிமாவில் நடிச்சிருக்கேன், நான் ஃபேமஸான ஆளு, நான் மக்களை திரட்டி நான் ஓட்டு வாங்கிடுவேன் அப்படின்றது இல்லை பாலிடிக்ஸ். பாலிடிக்ஸ்ன்றது முதல்ல நீங்க கத்துக்கணும். அரசியல் அடிப்படையான அறிவை நீங்கள் பெற்றால்தான் மக்களை நீங்கள் வென்றெடுக்க முடியும். ஏன் அப்படின்னா, அடிப்படையில சித்தாந்த தெளிவு, வரலாறு, மக்கள் என்ன நிலைமையில இருக்கிறாங்க, மக்களுக்கு என்ன தேவை இருக்கிறது, மக்கள் என்ன உணர்வுல இருக்கிறாங்க, இதெல்லாம் புரிஞ்சுக்காம நமக்கு தோணுனதெல்லாம் பேசினா அது பேர் அரசியல் இல்ல. அல்லது எஜமானர் டெல்லியில இருந்து உட்கார்ந்து பேசினார்னா அதை பூரா உருட்டி விடுறதுக்கு பேர் அரசியல் இல்ல. பச்சையா சிக்கியிருக்காரு இன்னைக்கு அண்ணன் விஜய். நான் பாஜக காரன் தாங்க அப்படின்னு பச்சையா சிக்கியிருக்காரு. அப்படி என்ன பேசினாரு அப்படின்னா, உங்களுக்கு தெரியும், ஆண்டுதோறும் நல்லா படிச்ச மாணவர்களுக்கு, நிறைய மார் மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு அவங்கள அழைச்சு அவங்களுக்கு பரிசு கொடுத்து மகிழ்வது அப்படின்றது விஜய் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடில இருந்தே செஞ்சிட்டு இருக்காரு. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு கேக்குறீங்களா? அதுல எல்லாம் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. யாரும் யாருக்கும் உதவி செய்யலாம், யாரும் யாரையும் பாராட்டலாம், யாரும் யாருக்கும் துணை நிக்கலாம், அதுல எல்லாம் தப்பே கிடையாது. ஆனா அந்த மேடையில இவர் பேசின பேச்சு தான் இன்றைக்கு சர்ச்சையாயிருக்கு. என்ன பேசியிருக்காரு? படிப்புல சாதிக்கணும் தான், படிப்பே சாதனை தான், ஆனா அதுக்காக ஒரே படிப்பை தான் படிச்சே ஆவேன் அப்படின்னு நிக்கிறீங்க பாருங்க, அது சாதனை கிடையாது. என்ன சொல்ல வர்றாரு? படிக்கிறது சாதனை தான், படிப்பும் சாதனை தான், ஆனா ஒரே படிப்புல நிப்பீங்க, நிக்கணும், அல்லது இதைத்தான் நான் படிப்பேன், இதைத்தான் நான் செய்வேன் அப்படின்னு ஒரே இதால நிக்கிறீங்க பாருங்க, அது சாதனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா சொன்னாரு பாருங்க, நீட்டு. உன்னை எல்லாரும் ஏன்னு கைதட்டுறானுங்க. என்ன சொல்ல வராரு? ஏங்க நீங்க நீட்டு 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 நீட்டுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. நீட்டு தான் படிப்புன்னு நினைக்கிறீங்க, டாக்டர் படிப்பு தான் படிப்புன்னு நினைக்கிறீங்க. அதை தாண்டி உலகத்துல எவ்வளவோ விஷயம் இருக்கு, பெரிய பெரிய விஷயம் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் நீங்க படிக்கலாம். நீட்டை பத்தி மட்டுமே படிச்சுட்டு நினைச்சுக்கிட்டு அதுக்குள்ள ஸ்ட்ரெஸ் ஆகி அதுக்குள்ள உளவியல பிரச்சனையாகி எவ்வளவு இது பண்றீங்க, அதெல்லாம் விடுங்க அப்படின்னு அண்ணன் மாணவர்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காரு.
பாருங்களேன்.
நீட்டு மட்டும் தான் உலகமா? பர்டிகுலராக ஒரே ஒரு படிப்பில் மட்டும் நம்ம அச்சீவ் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறது ஒன்றும் சாதனை கிடையாது.
ஆனா இவர் தாங்க போன மீட்டிங்ல என்ன பேசினாரு தெரியுமா? நம்மளால ஈஸியா எதை ஜெயிக்க முடியுதோ அது இல்ல சாதனை, கனவு காணு, பெருசா ஜெயிக்கணும் பாரு, முடியாத முயற்சி பண்ணு, அதுதான் சாதனை அப்படின்னு வசனம் பண்ணாரு, வசனம் பேசினாரு.
நம்மளால எதை ஈஸியா ஜெயிக்க முடியுமோ அதை ஜெயிக்கிறது வெற்றி இல்ல நண்பா. உங்களுடைய குறிக்கோள், உங்களுடைய லட்சியம் எல்லாம் பெருசா யோசிங்க, பெருசா கனவு காணுங்க, பெருசா திங்க் பண்ணுங்க. அதையெல்லாம் யாரும் தவறுன்னு சொல்லவே முடியாது. ஆசைகள் இருக்கும், கனவுகள், இதுல என்ன தவறுகள்?
அன்னைக்கு யாரும் எழுதி கொடுத்திருப்பா அண்ணனுக்கு? அவன் மறந்துட்டானோ? இன்னைக்கு வேற ஒண்ணு எழுதி கொடுத்திருக்கானுங்க. ஆக எழுதி கொடுத்ததை மனப்பாடம் பண்ணிட்டு பேசுறதுனால அண்ணனுக்கு அடிப்படை அரசியல் புரிதல் இல்லை. ரொம்ப தெளிவா இவரை போலவே பலரும் தமிழ்நாட்டுக்குள்ள உருட்டுகிற வேலையை பாக்குறாங்க. இன்னொரு பீஸ் யாரு? பாஜக கிட்ட பல்ல இழிச்சுக்கிட்டு காசை வாங்கி தின்னுகிட்டு திரள் நிதியில வயிறை வளர்த்து திரியிற இன்னொரு பீஸா அண்ணன் சீமான். அவரு இதே நீட்டை குறித்து அவர் ஒரு பேச்சு பேசியிருக்கிறார். என்ன பேசினார் தெரியுமா? பாருங்க
போய் சொல்லுவான். ஆடு மாடு மேய்க்க கூப்பிடுவான், சீமான் போயிடாத, நீ டாக்டரா தான் ஆகணும். எல்லா பையனும் டாக்டர் ஆகு, ஒரு நோயாளி வரமாட்டான். ஆறுமுகம் இங்க இருக்கே டாக்டர் ஆறுமுகம், கிளினிக்கில் தான் இருக்கேன். என்ன பண்றிய? சும்மா தான் இருக்கேன். இங்க வாங்க, நானும் சும்மா தான் இருக்கேன். ஆளுக்கு ஒரு ஊசியை போட்டு போட்டு விளையாடுவோம். ஏதோ பைத்தியக்காரப்பல எல்லாரும் டாக்டர் ஆனா நோயாளி யாரா? சரி, எல்லா பையனும் டாக்டர் ஆயிரு, சோத்துக்கு.
என்ன பேசியிருக்காரு. அது என்னப்பா டாக்டர் தான் படிப்பியா, வேற படிப்பே இல்லையா? சீமான்ட்ட போயிடாத, அவன் ஆடு மாடு மேய்க்க சொல்லுவான், அவன் மாடு மேய்க்க சொல்லுவான். ஆமா, சீமான்ட்ட போகாத, அவன் படிக்க சொல்ல மாட்டான், மாடு மேய்க்க தான் சொல்லுவான். ஏன்னா அந்த பையன் பள்ளிக்கூடத்து பக்கமே போனதில்லை. அதனால வீட்டுல உட்கார்ந்து இருக்கிற குழந்தைங்கள மனசுக்கு எடுத்து படிக்காத முட்டாளாக்கி கனவு காணாத முட்டாளாக்கி விட்டுருவான். அதனால போகாதன்றோம் பிள்ளைங்களை. சரி, நீ என்ன சொல்ற? டாக்டராவே ஆகணுமா? டாக்டரா தான் ஆகி நிக்கணுமா? வேற படிப்பே இல்லையா? டாக்டர் ஆகி என்ன பண்ணுவ? எல்லாம் டாக்டர் ஆயிட்டோம், யாரு நோயாளி? இந்த கேள்விய ஒரு அட்டி முட்டாளாவது கேட்பானா? ஆ, எல்லாரும் டாக்டர் ஆயிட்டா யாரு நோயாளி? ஐயோ ஐயோ. இன்னொரு கேள்வியை அவர் கேட்கிறாரு, என்னவா என்ன பண்ணுவீங்க டாக்டர் ஆயிட்டு? டாக்டர் ஆறுமுகம் இப்ப எங்க இருக்கீங்க? கிளினிக்ல தான் இருக்கேன். என்ன பண்றீங்க? சும்மா உட்காந்துருக்கேன். சரி சரி வா, நானும் சும்மா தான் இருக்கேன், ரெண்டு பேரும் சேர்ந்து ஊசி போட்டு சும்மா விளையாடலாம் அப்படின்னு கூப்பிடுவானா. அதனால டாக்டர் ஆகுறதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை, அது ஒரு கனவு காணாதீங்க அப்படின்னு அந்த சில்லற பீஸா இருக்கக்கூடிய சீமான் பேசியிருக்காரு. இப்ப நமக்கு எந்த இடத்துல கோபம் வருது அப்படின்னா, இதைத்தான் பாஜக தொடர்ந்து பேசுது.
நீட்டை ஏன் பாஜக கொண்டு வந்துச்சு? எந்த ஏழை எளிய வீட்டு பிள்ளைகளும் மருத்துவ கனவை காணக்கூடாது, எங்களுக்கு நிகராக நீங்க வந்து ஒரு கோட்டை போட்டுட்டு, வெள்ளை கோட்டை போட்டுட்டு, ஒரு ஸ்டெத்தஸ்கோப்பை கழுத்துல மாட்டிட்டு நானும் டாக்டர் ஆயிட்டேன்டா அப்படின்னு வந்து நின்றக்கூடாது என்பதுல கவனமா இருக்கு ஒன்றிய அரசு. பாஜக ரொம்ப தெளிவா இருக்கு. அதனாலதான் அண்ணாமலை பாஜக கட்சியில சேர்றதுக்கு முன்னாடி ஒரு பேசுவாரு, கேளுங்களேன்.
வரைக்கும் நீட் எக்ஸாம் அப்படிங்கிறது தமிழகத்துக்கு வந்து கண்டிப்பா ஒரு எக்ஸம்ஷன் கொடுக்கணும்.
என்ன பேசியிருக்கிறாரு அண்ணாமலை? எங்க எல்லாரும் வேற வேற இதுல படிக்கிறோம், நீட்டுக்காக கொஞ்சம் விலக்கு கொடுக்கலாமே தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு பேசின அண்ணாமலை தான் இதே பிஜேபியில சேர்ந்த பிறகு உயிரே போனாலும் நீட் எடுக்க மாட்டோம் அப்படின்னு பேசியிருக்காரு பாருங்க.
உயிரே போனாலும் நீட்டை மட்டும் எடுக்க மாட்டோம்.
அப்போ ஒண்ணு புரியுதா உங்களுக்கு? நீட் என்பது திட்டமிட்டு ஏழை எளிய வீட்டு குழந்தைகள் மருத்துவராகி விடக்கூடாது, மருத்துவ கனவு கண்டு விடக்கூடாது அப்படின்றதுக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டமிட்ட சதி. அதனாலதான் நம்ம அந்த சதிக்கு எதிராக நிக்கிறோம். இப்ப அண்ணன் சீமான் அடிக்கடி கேட்கிறாரு, என்ன கேட்கிறாரு? இது திட்டத்தை யார் கொண்டு வந்தா? நீட்டை யார் கொண்டு வந்தா? காங்கிரஸ் நீட்டை கொண்டு வந்துச்சு, கூட இருந்து திமுக பார்த்துச்சு, நீங்க தானே கொண்டு வந்தீங்கன்றாரு. அண்ணா அன்றாட பேப்பராவது படிக்கணும் மிஸ்டர் சீமான், பேப்பராவது படிக்கணும். ஏன் சொல்றேன்னா, ரெண்டாயிரத்தி பதிமூணுல உச்ச நீதிமன்றம் இது சமூக நீதிக்கு எதிரானது என்று சொல்லி நீட்டை தூக்கி குப்பையில போட்டுருச்சு. அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுல தூக்கி போடப்பட்ட அந்த குப்பை நீட்டை கொண்டு வந்தது மெடிக்கல் கவுன்சில். அது சட்டமன்ற அங்க இருக்கிற பார்லிமெண்ட்ல சட்டமாக்கப்படல, பார்லிமெண்ட்ல விவாதிக்கப்படல, பார்லிமெண்ட்டுக்கே போகல. ஆனா இன்னைக்கு இருக்கிற நீட்டு பார்லிமெண்ட்ல விவாதிக்கப்பட்டு சட்டமா இருக்கு. உங்களுக்கு புரியுதா? இன்னைக்கு இருக்கிற நீட்டு யார் கொண்டு வந்தா? ரெண்டாயிரத்தி பதிமூணுல சங்கல்ப் என்கிற நிறுவனம் கொண்டு வந்தது. அந்த நிறுவனம் யாருடையது? ஆர் எஸ் எஸ் ஒரு பயிற்சி நிறுவனம். அந்த பயிற்சி நிறுவனத்துல இருந்து தான் வருஷத்துக்கு அறுபத்தோரு சதவீதம் ஐஏஎஸோ ஐபிஎஸோ உற்பத்தி செய்யப்பட்டு, தெளிவான வார்த்தைகள் சொல்றேன், உற்பத்தி செய்யப்பட்டு இந்தியாவில் இருக்கிற சகல பகுதிகளிலும் அவர்கள் வந்து பணியில் அமர்த்தப்படுகிறார்கள். அதனால ஆட்சியே வேறையா இருந்தாலும் இவங்க அதிகாரத்துல உட்கார்ந்துகிட்டு ஆர் எஸ் எஸ் வளர்க்கிற வேலையில இருக்கிறாங்க. இந்த சங்கல்ப் நிறுவனம் தான் ரெண்டாயிரத்தி பதிமூணுல இந்த தீர்ப்பை திரும்ப வாங்கி, தீர்ப்பை வாபஸ் வாங்க வச்சு திட்டமிட்டு அங்க வேலையை பார்த்து இவங்க ஆட்சியில தீர்ப்பை கொண்டு வந்தார்கள். இப்ப உங்களுக்கு புரியுதா? ஆக சீமான் போன்ற அரைவேக்காடுகள் இந்த அரசியல் தெரியாம இருக்கலாம். ஏன்னா அதுங்க தெருவுல நிக்கிறவங்க, அவங்க ஜெயிச்சாலும் தோத்தாலும் அவங்களுக்கு ஒண்ணும் இல்லை, திரள் நிதி வந்தா போதும்னு நினைக்கிற கும்பல். ஆனா மக்கள் தெரிஞ்சுக்கணும், ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கணும். அப்ப இந்த சட்டத்தை கொண்டு வந்தது மோடி அரசு, இந்த சட்டத்தை கட்டாயமாக்கியது மோடி அரசு, பார்லிமெண்ட்ல இந்த சட்டத்தை பேசி கொண்டு வந்தது மோடி அரசு, அதற்கு கையெழுத்து போட்டது இங்க இருக்கக்கூடிய அதிமுக. புரியுதுங்களா? இத கேட்க வக்கில்லாம தான் நம்ம அண்ணன் சீமான் திரும்ப திரும்ப என்ன சொல்றாரு, உங்க காலத்துல கொண்டு வரப்பட்டது, சரி இருக்கட்டும் கொண்டு வந்தாச்சு, நீட் ஏன் கொண்டு வந்தான்? மெடிக்கலா நீட் படிச்சிடக்கூடாது. ஏன்னா நீட் படிக்கிறதுக்கு ஒண்ணு கோச்சிங் சென்டருக்கு போகணும். கோச்சிங் சென்டருக்கு போனா பல லட்சக்கணக்கான ரூபாயை கொட்டி மூணு வருஷம் நாலு வருஷம்னு படிச்சாதான் பாஸ் பண்ண முடியும். இங்க ஒரு ஸ்டேட் போர்டுல மதுரையில ஒரு சின்ன கிராமம் செக்கானூர்ல படிச்ச ஒரு குழந்தையும் இங்க போய் மும்பையிலையும் டெல்லியிலும் படிச்ச ஒரு பெரிய பள்ளிக்கூடத்துல படிச்ச, இன்னும் சொல்ல போனா சிபிஎஸ்சியில படிச்ச குழந்தையோட போராடணும். நீ ஒரு பொது தேர்வை எந்த பா- பாடத்திட்டத்துல வைக்கணும்? பொது பாடத்திட்டத்தை உருவாக்கி அதை படிச்சு நீங்க எழுதுங்கன்னா நீ நேர்மையானவன். ஆனா வெறும் சில ஆயிரம் பேர் படிக்கக்கூடிய சிபிஎஸ்சியை நீ கையில் எடுத்தீங்கன்னா என்ன அர்த்தம்? சென்ட்ரல் போர்டுல இருக்கிற அந்த பாடத்திட்டத்துல நீ படிச்சாதான் நீ டாக்டர் ஆக முடியும். ஸ்டேட் போர்டுல படிச்ச பல லட்சம் குழந்தைங்க உள்ளேயே வந்துடக்கூடாதுன்றதான ஒரு திட்டம். அதுதான் நாங்க கேள்வி கேட்கிறோம். இன்னொரு விஷயம் கூட சொல்றேங்க. இன்றைக்கு இத நீட்டுக்கு கோச்சிங் கொடுக்குறேன்ற பேர்ல பள்ளிக்கூடங்கள் ஒரு பக்கம் கொள்ளையடிச்சிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் ட்ரைனிங் சென்டர்ஸ் இருக்கு இல்லையா, அது ஒரு பக்கம் கொள்ளையடிச்சிட்டு இருக்கு. பல லட்சம் கோடி கொள்ளையடிச்சிட்டு இருக்கு ஆண்டுக்கு. அப்ப இந்த பணக்காரன்லாம் கொள்ளையடிக்கிறதுக்காக என் பிள்ளைங்களுடைய கனவை நீங்க அசிங்கப்படுத்திருக்கீங்க. இப்ப நான் விஜய் கிட்ட கேட்கிற கேள்வி என்னன்னா, கனவு காண்றத இப்படி காணாதீங்க, இந்த கனவு வேணாம், இந்த பழி தப்பு அப்படின்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? நீங்க யாரு நான் கேக்குறேன். ஏன் புள்ள கனவு காண்றா டாக்டர் ஆகணும்னு? நான் அனிதாவே சொல்றேன், அனிதா வீட்டுல போய் உட்கார்ந்தவர் தானே நீங்க, மனசாட்சியோட பேச வேணாம். அனிதா ஏன் செத்தாங்க? ஒரு சின்ன குழந்தை அம்மாவை இழந்து தனிமையில புஸ்தகத்தை மட்டுமே படிச்சு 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 நான் டாக்டர் ஆவேன்னு நினைச்சு வந்த குழந்தை, நீங்க சொல்ற மாதிரி படிப்புலையும் ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு மார்க் எடுத்த புள்ள ஏன் செத்தா? ஏன்னா உழைக்கிற வீட்டு புள்ள உள்ள வரக்கூடாதுன்னு நீட்டை கொண்டு வந்து அந்த பிள்ளைகளை படுகொலை பண்ணீங்க. கூச்சமா இல்ல உங்களுக்கு? அப்ப கனவே காணக்கூடாதா? அப்ப நீங்க இடைஞ்சலா இருந்தா உங்களுக்கு எங்க கனவு பிடிக்கலன்னா நாங்க கனவு காணக்கூடாது. மிஸ்டர் சீமானுக்கு எங்க கனவு பிடிக்காது, நாங்க டாக்டர் ஆகுறது, சோ நாங்க டாக்டர் ஆகக்கூடாது. ஏன்னா இன்னொரு பணக்காரனா இருக்கக்கூடிய விஜய்க்கு எங்க கனவு பிடிக்காது, நாங்க டாக்டர் ஆகக்கூடாதுன்னு. இங்க இருக்கிற ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பலுக்கு என் குழந்தையோடைய கனவு பிடிக்காது, ஏன்னா உழைக்கிற வீட்டுல இருந்து ஒருத்தன் ஒசந்துடக்கூடாதுன்னு. அப்ப இந்த பணக்கார கும்பல் சுரண்டல் கும்பலுக்கு எதிரா என் பிள்ளை கனவு காணுதை டிசைன் பண்றதுக்கு நீங்க யாரு நான் கேக்குறேன். என் புள்ள கனவை டிசைன் பண்றதுக்கு நீங்க யாரு? உண்மையிலேயே நீங்க ஒரு அரசியல்வாதியா இருந்தா ஒன்றிய அரசை உண்டு இல்லைன்னு பண்ணிருக்கணும். நடிச்சிட்டு இருக்கு தமிழ்நாடு அரசுன்னு கூச்சம் இல்லாம சொல்றீங்க. தமிழ்நாடு அரசு கேஸ் போட்டிருக்கு இந்த நீட்டுக்கு எதிரா, சட்டமன்றத்துல தீர்மானம் நிறைவேற்றிருக்கு. தீர்மானம் நிறைவேற்றுவதற்கு முன்னாடி ஒன் மேன் கமிஷனா வைச்சு அதன் மூலமா தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற மக்களை சந்திச்சு, பல லட்சம் மக்களை சந்திச்சு அதுல இருந்து அவங்களுடைய கருத்துக்களை எடுத்து ஒரு முடிவுக்கு வந்து ஒரு அறிக்கை சப்மிட் பண்ணிருக்காங்க. தமிழ்நாடு அரசு நம்ம தனியா போராடக்கூடாதுன்னு இந்த அறிக்கையை அந்தந்த மாநில மொழிகளை மொழிபெயர்த்து பாஜக ஆளாத மாநிலங்களுக்கெல்லாம் கொண்டு போய் கொடுத்து நம்ம நீட்ல ஒன்னா நின்று சண்டை போடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னையா பண்ணல?
கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம விஜய் இப்படி பேசலாமா? அரசியலை கத்துக்கங்க. என் பிள்ளைகளை கனவு காணக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? நீங்க நேர்மையான அரசியல்வாதிகளா இருந்தா இந்த கும்பல் பூரா, பிழைப்புவாத கும்பல் பூரா நெஞ்ச நிமித்தி என் குழந்தைகளுடைய கனவை கா பாதுகாக்கிறதுக்கு, கனவை காப்பாத்துறதுக்கு களத்துக்கு வாங்க, சேர்ந்து நின்று போராடுவோம். ஆனா என் பிள்ளைகளை கனவு காணாதுன்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? அப்பனா பணக்காரன் சொன்னா நாங்க கனவு காணக்கூடாது, அதிகாரம் சொன்னா நாங்க கனவு காணக்கூடாது. அதிகாரம் சொல்றதுதான் எங்க வாழ்க்கை, அதிகாரம் சொல்றதான் நான் படிக்கணும், அதிகாரம் சொல்றதான் நான் கேட்கணும்னா யார் யா நானு? இந்த நாட்டினுடைய ஜனநாயக நாட்டுல நான் யாரு? என் புள்ள யாரு? தெளிவா புரிஞ்சுக்கோங்க. கனவு காணாதன்னு சொல்ற ஒருத்தன் நமக்கு எதிரி. உன் கனவுக்காக நான் போராடுவேன்றத நம்ம கூட இருக்கிறவன். தெளிவா புரிஞ்சுக்கோ குழந்தைங்களா. படிக்கணும், நீட்டுக்கு போகணுமா? ஆமா, நீட்டையும் படிச்சு என்னால பாஸ் பண்ண முடியும், என் பிள்ளைங்க சாட்சி காட்டியிருக்காங்க. ஆனா வாய்ப்பு இல்லாத குழந்தைங்க, வாய்ப்பு மறுக்கப்பட்ட குழந்தைங்க, அஞ்சு ரூபாய்க்கும் பத்து ரூபாய்க்கும் கூலி வேலை செய்யற வீட்டு குழந்தைங்க மருத்துவரானா என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஏன்னா உங்க மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலுக்கு பல கோடி ரூபாய் கொடுத்து வரவே வரவான். ஆனா அரசாங்க ஆஸ்பத்திரியில எங்க வீட்டு பிள்ளை தானே போய் டாக்டர் ஆகணும். அப்ப அடுத்து வருகிற காலத்துல எளிய உழைக்கிற மக்களுக்கு மருத்துவம் கூட போய் சேரக்கூடாது. அதானே உங்களுடைய திட்டம். நாளைக்கு மருத அரசாங்க ஆஸ்பத்திரியில டாக்டர் பற்றாக்குறை ஆயிரும். சோ எங்களுக்கு மருத்துவம் நல்ல மருத்துவம் கிடைக்க கூடாது. ஏன் வீட்டு பிள்ளை வந்துச்சுன்னா அரசு மருத்துவமனையில் நிற்கும், கிராமத்துல போய் வேலை பார்க்கும், மலைக்காட்டுல போய் வேலை பார்க்கும். ஏன்னா அது கஷ்டத்தை உணர்ந்த பிள்ளையா இருக்கும். தெளிவா புரிஞ்சுக்கோங்க. எதிர்கால தலைமுறைக்கு மருத்துவமே கிடைக்காம செய்யற ஒரு அயோக்கியத்தனத்தினுடைய வேலை தான் இது. அப்ப எல்லாரையும் இந்த நீட்டின் மூலமா, இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் மூலமா தனியாரை வாழ வைப்பது, தனியார் ஆஸ்பத்திரியை வாழ வைப்பது, தனியார் எல்லா நிறுவனங்களையும் வாழ வைப்பது, அரசு நிறுவனங்களை ஒழிப்பது, உழைக்கிற மக்களை மேடற விடாம பாக்குறது, உழைக்கிற மக்கள் கனவே காணக்கூடாது என்று சொல்ற அயோக்கியத்தனத்தை செய்வது. இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன், வன்மையா கண்டிக்கிறேன். இந்த கும்பலுக்கு தில்லு இருந்தா அதிகாரத்துக்கு எதிரா நின்னு என் குழந்தைங்களுடைய கனவை நான் பாதுகாப்பேன்னு சபதம் எடுங்க. மக்களுக்காக உங்க கூட நாங்க நிக்கிறோம்.